Solavaram அருகே பழமையான ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஆத்தூர் கிராமத்தில் அலமேலுமங்க சமேத ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையில் 3 கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது. இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் புடசூழ கோபுர கலசத்திற்கு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை ஊற்றி ஆச்சாரியர்கள் கும்பாபிஷேகம் நடத்தினர். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பெருமாளை வணங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்து சென்றனர்.
ரொம்ப நாள் கழிச்சு அருமையான ஒரு முறையில் நம்மை எல்லாம் காக்கின்ற, அகில உலகத்தை காக்கின்ற
ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் ஆலய மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு விழாவானது இனிதே சிறப்புற கோபுர ஆகாய கலசத்திற்கு புனித நீராட்டு விழா இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற உள்ளது. கோபுர தரிசனம்.
சர்வோபசாரான் சமர்ப்பயாமி.
கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Yeah.